விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கிய குருவாக வந்துச்சு. இப்போ பாக்கிய குருவாக வந்தோடனே நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சந்தோஷப்பட்டாங்க. அடடா, இந்த அஷ்டமத்து குருனோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, பாக்கிய குருவா குரு பகவான் வந்துட்டாரு, நம்மளை பெருசாக கெடுக்க மாட்டாரு அப்படின்னு. இப்போ அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு சொல்றீங்களேங்க, கொஞ்ச நாள் கூட எங்களை சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களா? ஆனா ஊனா ஒரு பதிவை போட்டுட்றீங்க, தேதி மட்டும் மாத்துறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் போடுறாங்க. மேலே சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம சனியா இருக்கார், பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி பகவானா இருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் காலகட்டத்தில் வந்து பாருங்க, குருனோட ஒரு ஒன்பதாம் பார்வை வந்து சனி மேலே படியுது. அப்போ பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி இன்னும் கொஞ்சம் எந்துவா செயல்பட ஆரம்பிக்க போறாரு. ஸோ சனி நிறைய நல்லது செய்ய போறாரு. ஸோ பெருசாக வந்து நெகட்டிவ் எதுவுமே கிடையாது, கவலை பண்ணணுன்ற அவசியம். நம்ம பார்க்குறோம் அப்படின்னா டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கே திரும்பி போயிடுறாரு. அந்த மிதுனம் உங்களுக்கு அஷ்டம குரு, அதாவது அஷ்டமஸ்தானம், எட்டாம் பாவம். அப்போ குரு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன ஆகுறாரு? அஷ்டம குருவா இருக்கார். அஷ்டம குருவா இருக்காரு. நாலு விஷயத்தை நம்ம பெருசாக யோசிக்க வேணாமா, இதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக விட்டுடலாமா அப்படின்னா இல்லை, இந்த கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பியாண்ட் that குருவை பற்றின கவலை, குருவை பற்றின ஒரு பயம், குருவை பற்றின ஒரு கன்சர்ன், அவர் கெடுத்துருவாரோ கெடுத்துருவாரோ அப்படின்ற யோசனை, இது எதுவுமே தேவையில்லை. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க, நவம்பர் இப்போ நவம்பர் ஃபஸ்ட்டு ஆஃபும் வந்து பெருசாக நெகட்டிவ் கிடையாது, நல்லது தான். செகண்ட் ஆஃபும் மார்ச் பதினொன்று வரைக்குமே நல்லது தான் நடக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கும் மேலே அடுத்து வந்து பாருங்க, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பயிற்சி, குருவே பாக்கிய குருவாக வந்துடுறாரு. ஸோ இதுவும் பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும்.
தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்று அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்கள், நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கிய குருவாக வந்துச்சு. இப்போ பாக்கிய குருவாக வந்தோடனே நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சந்தோஷப்பட்டாங்க. அடடா, இந்த அஷ்டமத்து குருனோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, பாக்கிய குருவா குரு பகவான் வந்துட்டாரு, நம்மளை பெருசாக கெடுக்க மாட்டாரு அப்படின்னு. இப்போ அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு சொல்றீங்களேங்க, கொஞ்ச நாள் கூட எங்களை சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களா? ஆனா ஊனா ஒரு பதிவை போட்டுட்றீங்க, தேதி மட்டும் மாத்துறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் போடுறாங்க. என்னதுன்னு இல்லை, பொதுவாக நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ், எந்த அஸ்ட்ராலஜர்னாலும் அதில் இப்படி ஒரு கமெண்ட்ன்றது இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? இது வந்து பாருங்க, உங்களை வந்து பயமுறுத்துறதுக்கோ உங்களை வந்து ஃப்ரீயாக இருக்க விடாமல் தடுக்கிறதுக்கோ அதெல்லாம் கிடையாது. இந்த காலகட்டம் இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், அந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிச்சுன்னா நான் என்னோட லைஃப்பை பிளான் பண்ணிப்பேன். ஸோ அந்த பிளான் பண்ணுறதுக்காக இந்த பதிவு, புரியுதுங்களா? அப்போ விருச்சிகம் பாக்கிய குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கு. அப்போ எனக்கு குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம்லாம் உங்கள் பதிவே நான் சொன்னேங்க, அதெல்லாம் இருக்குது நீங்கள் சொன்னீங்களா, அது எதுவுமே இப்போ இருக்காதா? Not like that. அதாவது இப்போ குட் லக், ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணால் சக்ஸஸ் ஆகாது, ரெண்டாவது முறை ட்ரை பண்ணால் சக்ஸஸ் ஆகாது, மூணாவது முறை ட்ரை பண்ணும்போது சக்ஸஸ் ஆகிடும். அப்போ அந்த அந்த மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே இருக்க தான் செய்யும். நம்ம முயற்சி பண்ணுறது அப்படின்றது ஒரு முறை முயற்சிக்கு பதில் ரெண்டு மூணு முறை முயற்சி பண்ணாதான் அது கிடைக்கும் அப்படின்ற விதி. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதே மாதிரி பொதுவாக வந்து பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் lord of two and five, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், குழந்தைங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பொதுவாக இந்த குரு பயிற்சியில் நானே சொல்லியிருப்பேன், குழந்தை நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ வக்ரகதி அடையும் போது நாங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணக்கூடாதா, குழந்தை கிடைக்காதா? Not like that.
ஒரு அட்டம், ரெண்டு அட்டம், மூணாவது அட்டம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாங்கள் என்னங்க, நாங்கள் ஐவிஎஃப் பண்ணோங்க, இத்தனை அட்டம் எப்படி பண்ண முடியும்? ஒன்று ரொம்ப சிம்பிள், நீங்கள் உங்களை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் அட்டம் செகண்ட் அட்டம் பண்ணும்போதே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் பெரிய லெவலில் இந்த பிரச்சனை தீந்தாதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை விட்டுட்டு, ஃபேமிலினா பிரச்சனை இருக்குதான்ப்பா செய்யும், மூக்குன்னா சளி இருக்கதான் செய்யும். பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, மூக்குன்னா சளி இருக்கதாம்மா செய்யும், அதான் பெருசாக யோசிக்கக்கூடாதுமா அப்படின்னு. அப்போ அது புரியாது எனக்கு, இப்போ அது புரியுது. ஃபேமிலினா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும், ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒன்று சின்ன சின்னது வரும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெருசாக வந்து அதில் தலையிட்டுக்காமல், நீங்கள் வந்து விருச்சிக ராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் டீல் பண்ணிட்டோம், இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் டீல் பண்ணிட்டோம், இப்படி ஓவர்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய மைனஸே கிடையாது, ப்ளஸ் தான், கவலை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதுக்கும் மேலே சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம சனியாக இருக்கார், பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி பகவானாக இருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் காலகட்டத்தில் வந்து பாருங்க, குருனோட ஒரு ஒன்பதாம் பார்வை வந்து சனி மேலே படியுது. அப்போ பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி இன்னும் கொஞ்சம் எந்துவாக செயல்பட ஆரம்பிக்க போறாரு. ஸோ சனி நிறைய நல்லது செய்ய போறாரு. ஸோ பெருசாக வந்து நெகட்டிவ் எதுவுமே கிடையாது, கவலை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கே திரும்பி போயிடுறாரு. அந்த மிதுனம் உங்களுக்கு அஷ்டம குரு, அதாவது அஷ்டமஸ்தானம், எட்டாம் பாவம். அப்போ குரு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன ஆகுறாரு? அஷ்டம குருவா இருக்கார். அஷ்டம குருவா இருக்காரு அப்படின்னும் போது தேவையில்லாத சேர்க்க வேண்டாம், நான் வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது இருக்கணும்னு சொல்லியிருப்பேன். பிரச்சனை இருக்கிறதுல நம்ம வேடிக்கை பார்க்குற வேலை கூட வேணாம் அப்படின்றத நானே சொல்லியிருப்பேன். ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணுமா, இல்லை எக்ஸ்ட்ரா கவனமாக இருக்கணுமா, இல்லை கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கலாமா அப்படின்னா கேட்டால் அஷ்டம குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது நல்லது தான். பெருசாக நம்ம கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்மளை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் கொஞ்சம் வீக்காக இருக்கான், அப்போ அவன் வீக்காக இருக்கான் அப்படின்னும் போது நம்மளுக்கு ப்ளஸ் தானே. இப்போ இந்த நாலு விஷயத்தை நம்ம பெருசாக யோசிக்க வேணாமா, இதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக விட்டுடலாமா அப்படின்னா இல்லை. இந்த கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பியாண்ட் that குருவை பற்றின கவலை, குருவை பற்றின ஒரு பயம், குருவை பற்றின ஒரு கன்சர்ன், அவர் கெடுத்துருவாரோ கெடுத்துருவாரோ அப்படின்ற யோசனை, இது எதுவுமே தேவையில்லை. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பாருங்க, நவம்பர் இப்போ நவம்பர் ஃபஸ்ட்டு ஆஃபும் வந்து பெருசாக நெகட்டிவ் கிடையாது, நல்லது தான். செகண்ட் ஆஃபும் மார்ச் பதினொன்று வரைக்குமே நல்லது தான் நடக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கும் மேலே அடுத்து வந்து பாருங்க, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பயிற்சி, குருவே பாக்கிய குருவாக வந்துடுறாரு. ஸோ இதுவும் பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ விருச்சிகம் குருவை பற்றி கவலைப்படணுமா அப்படின்னா பெருசாக கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலை செய்யறது, ஒரு முறை ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி நடக்கலைன்னா ரெண்டாவது முறை, மூணாவது முறை, நாலாவது முறை முயற்சி பண்ணிவிடுங்க, சாலிடாக நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது அப்படின்னா அந்த உடல் சார்ந்த உபாதைகளுக்கு டக்குன்னு வைத்தியம் அப்படின்றது பண்ணிடுங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
நான் ஃபேமிலியை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். நம்ம விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுப விரயம் அப்படின்றது செய்வீங்க. ஏன்னா குருனோட பார்வை பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கு இல்லைங்களா? அஷ்டம குரு வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவரோட பார்வை பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கு. அப்போ அந்த சுப விரயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய லெவலில் விரயம் செஞ்சிடாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். பெரிய பெரிய எக்ஸாம்பிள்லாம் நிறைய சொல்லிட்டேன் நான். அப்போ சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க. ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னும் போது ஃபேமிலிக்கு மொத்தம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஷாப்பிங் அப்படின்னு வச்சுக்கோங்க. எங்கள் ஃபீ எங்கள் ஃபேமிலியில் வந்து பாருங்கள், மொத்தமே இருக்கிறது மூணு பேர், நானே, எங்கள் ஹஸ்பண்ட், என் குழந்தை. இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் பிளான் பண்ணி போனேன். அங்கே போனால் எனக்கே இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்துட்டேன். அந்த இருபதாயிரம் ரூபாய் எனக்கு பத்தலை, நான் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு தோணும். உங்கள் கையில் காசு இருக்குது, பெருசாக வந்து எங்களுக்கு எக்கனாமிக்கலி பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் பெரிய லெவலில் கூட ஷாப்பிங் பண்ணலாம். இல்லைங்க, நாங்கள் செ செலவு செஞ்சுட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாரு, இந்த செலவு நம்ம என்ன பண்ணுறது, அந்த செலவு என்ன பண்ணுறது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நான் பெரிய லெவலில் லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னா கடன் வாங் வாங்கி தான் என்னோடய ஃபேமிலியை நான் ரன் பண்ணணும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும். ஏன்னா நாங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுற ஃபேமிலி. அப்படி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதை யோசித்து செய்யுங்க. இந்த பன்னெண்டாம் பாவம் குரு என்ன பண்ணுவார், அதாவது பன்னெண்டாம் பாவத்தில் அவரோட பார்வை இருக்குது. இவர் அஷ்டம குருவாக வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கார், நல்லது தான். பட் பியாண்ட் that அவரோட பார்வை அங்கே இருக்கிறதுனால நம்ம சாதா ஒரு செலவு பண்ண போய் பத்து ரூபாய் செலவு பண்ண போய் நூறுரூபா செலவு பண்ணிடும். நூறுரூபா செலவு பண்ணி அதனால் ஒரு மன ரீதியான குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷன், இதெல்லாம் குரு ஏற்படுத்த பார்ப்பாரு. நம்ம கொஞ்சம் காஷியஸாக இருக்கோம் அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் நல்லது நடக்கும். அதாவது குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் நான் வந்து பாருங்க, பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.